இந்த பட்டிமன்றத்தின் தலைப்பு கணவன் மனைவி சண்டையிட்டு கொண்டால் அதிகமாக பாதிக்கப்படுவது ஆண்களா பெண்களா என்ற தலைப்பில் இந்த பட்டிமன்றத்தை நாம் தொடங்கியிருக்கிறோம். இதன் சிறப்பு பேச்சாளர்கள் இங்கே பங்கேற்றுள்ளார்கள். அவர்கள் பேசுவதை இப்போது நீங்கள் கேட்கலே. ஒரு காலத்தில் கணவனும் மனைவியும் சண்டையிட்டு கொண்டால் அந்த வீட்டில் சமைக்க மாட்டாங்க. எல்லாருமே பட்டினியாக கிடப்பாங்க. அந்த கணவன் வரைக்கும் அப்படியே வெளியில் போவார், சாப்பிடுவார், வந்துடுவார். இப்படி தான் போய்கிட்டு இருக்கும். அப்புறம் சமாதானம் ஆனதுக்கு அப்புறம் தான் சமைப்பாங்க. இப்படி தான் போய்கிட்டு இருந்தது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. கணவன் மனைவி சண்டை போட்டாங்கன்னா உடனே ஒரு மெசேஜ் ஒன்று வருது. போயிட்டு கேட்டை திறக்கிறாங்க, பீஸா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறான். இன்னொரு மெசேஜ் ஒருத்தருக்கு வருது, அவரு போயிட்டு கேட்டை திறக்கிறாரு, பிரியாணி வருது. இப்போ இந்த மாதிரி சண்டையிட்டு கொண்டால் பட்டினியாக கடந்தது அந்த காலம். சண்டையிட்டு கொண்டால் விதவிதமாக வர வைத்து சாப்பிடலாம் என்பது இந்த காலம்.